நீங்கள் எல்லாம் பாடநெறிகளை எடுத்துள்ளீர்கள், சார்ட்களை படித்துள்ளீர்கள், கேண்டல்ஸ்டிக் மொழிகளை நினைவில் வைக்கிறீர்கள் என உறுதியாக நம்புகிறேன். ஆனால் உங்கள் லாப நஷ்டம் இன்னும் ஒரு ரோலர் கோஸ்டர் போலவே உள்ளது. ஏன்? காரணம், வர்த்தகம் அறிவில் அல்ல, அது செயல்பாட்டில் உள்ளது. இன்றைக்கு நான் எப்படி AIANT கோட்பாட்டில் நின்று வர்த்தகர்களை இணக்கமற்ற லாபம் செய்யுமவர்களாக மாற்றுகிறது என்று காட்டும் நேரடி வர்த்தக அறிக்கைகள், பல சொத்து சரிபார்த்தல் மற்றும் பூஜ்ஜியமில்லா பின்வாங்கிய சிறந்த காட்சி ஆகியவற்றுடன் விருத்தி செய்ய உள்ளேன். பிரச்சனை, ஏன் பாடநெறிகள் வர்த்தகர்களை தோல்வியடைய செய்கின்றன?
பல பாடநெறிகள் எதை வர்த்தகம் செய்ய வேண்டும் என்பதை கற்றுத்தருகின்றன, எப்படி வர்த்தகம் செய்ய வேண்டும் என்பதை அல்ல. அவர்கள் யதார்த்தமான மக்கள் தோற்றங்களை மட்டும் காட்டுகின்றனர். ஆனால் அவர்களின் தந்திரங்கள் நாள்தோறும் அனைத்து சொத்துக்களிலும் நேரடி சந்தைகளில் வேலை செய்கின்றன என்பதை ஒருபோதும் நிரூபிப்பதில்லை. தரவு புள்ளி, நம் ஆய்வு 1000 வர்த்தகர்களின் 84% 3 அல்லது அதுக்கு மேற்பட்ட பாடநெறிகளுக்கு பின் கூட பணம் இழக்கின்றனர். காரணம், அவர்கள் நேரடி செயல்பாட்டு கட்டமைப்புகள் இல்லை என்றே இருக்கிறது.
AIANT வேறுபாடு கோட்பாட்டிற்கு மேல் நிரூபணம்.
நாம் கனவுகளை விற்க மாட்டோம். 6லிருந்து 9 மணி நேரங்கள் தினமும் எங்கள் வர்த்தகங்களை ஒளிபரப்புகிறோம் மற்றும் இந்த மாதிரியான சரிபார்க்கப்பட்ட செயல்பாட்டு அறிக்கைகளை வெளியிடுகிறோம். முதல் எடுத்துக்காட்டு, ஆகஸ்ட் 24ஆம் தேதி BTCUSD 1,17,492.75 உடைக்கும் இருப்பு நிலை கண்டறியப்பட்டது. ஊகமிடல் இல்லை, வெறும் விலை செயல்பாட்டு தூண்டல்கள். இரண்டாவது எடுத்துக்காட்டு, SENSEX கால அவவாய்ப்பு நாள் கால் 90 நிமிடங்களில் 264 புள்ளிகள் பிடிக்கப்பட்டது. ஆம், நீங்கள் இதை உண்மையில் எங்கள் YouTube சேனலில் நேரடியாக பார்க்கலாம். போன்ற ஆசிரியர்கள் இழப்புகளை மறைக்கும் போது நாங்கள் ஒவ்வொரு வர்த்தகத்தையும் காட்டுகிறோம், வெற்றிகள் மற்றும் நடுநிலை நாட்களையும் கூட. ஏனென்றால் வெளிப்படைத்தன்மை நம்பிக்கையை உருவாக்குகிறது.
இது பெரும்பாலான வர்த்தகர்களுக்கு எப்படி வேலை செய்கிறது?
இது நான் பகுதியாக பதிலளிக்க உள்ளேன். முதலாவதாக, விசலேசனாத்மக வர்த்தகர்களுக்கு AIANTயின் 30 நிமிட கால வரையறை பகுப்பாய்வு குழப்பத்தை வடிகட்டுகிறது, உங்களுக்குள் நிறுவனத்தர பரிசு வெளியேற்ற துல்லியத்தை. பின்னர் இரகசியமின்றி வர்த்தகர்களுக்கு இரண்டாவது ஊகமிடுவதை நிறுத்துங்கள். எங்கள் குறிப்புகள் அதிர்வெண்ணத்திற்கு தானாகவே பொருந்துகின்றன. ஆகவே நீங்கள் திட்டத்தை மட்டும் வர்த்தகம் செய்கிறீர்கள், உணர்வுகளை அல்ல. பின்னர் சங்கை காணும் வர்த்தகருக்காக எங்கள் இலவச நேரடி ஒளிபரப்பில் Facebook, Instagram மற்றும் யூடியூபில் தினமும் இணையுங்கள். கணிசமாக எந்தவித ஊராய்த்தலும் இல்லாமல் முறையை நேரடியாக பார்க்கவும்.
கடைசி சவால், எப்படி இணைவது?
யாரும் கற்றலும் செய்து கூட சம்பாதிக்காமல் இருக்க நொந்தி இருந்தால் இப்போது சந்தா செய்யுங்கள். இன்னொரு பாடத்துக்கான செலவுக்கும் குறைவான விலையில் நீங்கள் பெறுவீர்கள். தினசரி நேரடி அமர்வுகள், 30 நிமிட சார்ட் முறைகள், எளிதில் சரிபார்க்கக்கூடிய வர்த்தக அறிக்கைகள் ஏற்கனவே விலைத்தளத்தில் கிடைக்கிறது. நீங்கள் பார்வையிட வேண்டும் மட்டும்.
ஆகவே நன்றி ஜெயேஷ். இப்போது நான் நிச்சயமாக கேட்பவர்களுக்கு நேரடி கற்றலின் மூலம் சமூக ஊடகங்களான Facebook, YouTube, Instagram மூலம் முழுமையான இலவசமான 100% கல்வியை பெறுவதன் மூலம் நேரடி அணுகுமுறைகளை எடுத்துக்கொள்ள உறுதி பெறுகிறேன். நன்றி.
நன்றி, நல்ல நேரத்தை கொண்டிருங்கள்.
கடைசியில் சொல்ல விரும்புவது டிஸ்க்ளைமர். AIANT ஒரு வர்த்தக கருவிதான், முதலீட்டு ஆலோசனை அல்ல. கடந்த செயல்பாடு எதிர்கால முடிவை உறுதி செய்யாது. ஆனால் நீங்கள் உங்கள் அறிவை பயன்படுத்தி நேரடி செயல்பாட்டை பயன்படுத்த தயாராக இருந்தால்.